ஏராளமான பணிகள் மிக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன பணிகளை செஞ்சுட்டு இருக்கேன்னு ஒரு சின்ன பட்டியலை போடணும்னா 5000 கோடி ரூபாய் மதிப்பிலான கோயில் சொத்துக்களை மீட்டு இருக்கணும். 1500 கோயில்களுக்கு குடமுழுக்கு செஞ்சிருக்கோம். கிராமப்புற கோயில்கள் மற்றும் ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் வசிக்கக்கூடிய பகுதியில் ஆண்டுக்கு 1250 கோயில்களுக்கு திருப்பணிகளை செய்ய நிதி ஒதுக்கி இருக்கோம். கோயில் திருப்பணிகளுக்கு வழிகாட்ட வல்லுநர் குழு அமைச்சிருக்கிறோம். பழமை மாறாம திருப்பணிகள் செய்யப்பட்டு வருது. 1000 ஆண்டு பழமையான 112 கோயில திருப்பணிகள் நடைபெற்று வருது. கோயில் குளங்களை சீரமைச்சிருக்கிறோம். இறைவனுடைய கோயில் சமத்துவம் நிலவணும்னு அனைத்து சாதியினரும் அர்ச்சகம் என்ற சட்டத்தை நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம். ஆலயங்கள்ல அன்னை தமிழ் ஒலிக்க ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அதனால்தான் பக்தர்கள் போற்றும் அரசாகவும் அற்பர்கள் கதறும் அரசாக நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு. ஆன்மீக பெரியவர்கள் மடாதிபதிகள் போற்றி பாராட்டும் அரசா நம்ம திராவிட மாடல் அரசு இருக்கு. மக்களை பண்படுத்தத்தான் ஆன்மீகத்தை பயன்படுத்தணுமே தவிர பாஜக மாதிரி மக்களை பிளவுபடுத்த பயன்படுத்தக்கூடாது. போட்டோஷாப்ல கட்டமைக்கப்பட்ட குஜராத் மாடல் அம்பலப்பட்டு இன்னைக்கு திராவிட மாடல் என்பது இந்தியாவின் குரலா மாறி இருக்கு. இந்த நிலையில்தான் கள்ள கூட்டணிகள் தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்ய வந்திருக்கு. நடக்கிறது இந்தியாவை யார் ஆளணும் என்பதற்கான நாடாளுமன்ற தேர்தல். இந்தியா கூட்டணி தான் ஆளணும்னு நாம சொல்றோம். ஆனா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் யார் ஆளணும்னு சொல்லாம, யார் ஆளக்கூடாதுன்னு சொல்லாம, யார் தான் உண்மையான எதிரினே தெரியாம, எதுக்காக தேர்தலில் நிற்கிறோங்கிறதே தெளிவே இல்லாம கள்ள கூட்டணிக்கு ஆதாயம் தேடித்தர களத்துக்கு வந்திருக்கிறார் பழனிசாமி. ஒரு பக்கம் கூட்டணி முறிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாரு, இன்னொரு பக்கம் பாஜக எதிர்க்க முடியாது, அது கூட்டணி தர்மம்னு சொல்லுவார். ஆளுங்கட்சியாக இருந்தா கூடை கும்பிடு போட்டுட்டு எதிர்கட்சிகள் அரசியலுக்காக எதிர்க்கிறாங்கன்னு சொல்லுவார்.
எதிர்கட்சியா மக்களால் ஓரங்கட்டப்பட்ட பிறகு எதிர்கட்சி ஏன் எதிர்க்கணும்னு அரசியல் தத்துவ மேதைகளை மயங்கி விடுற மாதிரி புது புது தத்துவங்களாக புலம்புவார். இப்படிப்பட்ட பழனிசாமி தமிழ்நாட்டுக்கு மட்டும் துரோகம் செஞ்சவர் அல்ல, தன்னை சுற்றி இருந்த அத்தனை பேர் முகத்திலையும் குத்துனவர். அவருடைய பிளாஷ்பேக் என்ன, அவருடைய பின்னணி என்ன, அவருடைய பிளாஷ்பேக் என்ன, கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பார்ப்போமா? அம்மையார் ஜெயலலிதா மறைந்த பிறகு பழனிசாமி முதல்ல சசிகலா அணியில் இருந்தார்.